அக்கா வணக்கம். செல்வி அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்யா. வணக்கம் ஐயா.
ஆ இப்போ வந்து ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் குமாரா?
ரவீந்திரநாத் குமாரா ரவீந்திரநாத்தான் தெரியல.
ஆ சரி, ரவீந்திரநாத்.
ரவீந்திரநாத் ஆ
ஆ அவர் முன்னாள் எம்பி. அவர் வந்து விஜய் கட்சியில் சேர போகிறதா சொல்கிறாங்களே, எப்படி அது?
அது விஜயகாந்த்ல பேட்டி கொடுத்துருக்காங்க யூடியூப் சேனல்ல.
ஆ
அதை கேட்கறதுக்கு பத்திரிக்கையாளர் கேட்டதுக்கு பொ- பொறுத்திருந்து பாருங்கன்னு இருக்காப்புல.
ம் இப்போ இவருக்கு இனிமே ஆ
இவர் இவர் இப்போ எடப்பாடியை போய் இந்த ஓபிஎஸ் செங்கோட்டை இது தினகரனுக்கு கட்சி இருக்கு. என்ன இவங்கெல்லாம்
ஆமாம், சசிகலா அம்மா எல்லாம் ஒன்று, சசிகலா அம்மா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றும் பண்ண முடியலையே.
ஒன்றும் பண்ண முடியாட்ட கலட்டி விட்டுன்னு செருப்பு செருப்பு சேரலாங்க கலட்டி விட்டுட்டு இவன் என்ன பெரிய ஆளு, கவுண்டன் என்ன பெரிய ஆளுன்னு அவனை போய் தங்கிக்கிட்டு இருக்காங்க. கழுதைய ஓ சுயேட்சை சின்னத்துல கூட கலட்டி விட்டு போட்டு சுயேட்சை சின்னத்துல மக்கள் வந்து ஓபிஎஸ் பக்கம் ஆதரவு இருக்கு தென் மாவட்டம்.
ஆ
கலட்டி விட்டுட்டு தனியா நிக்கத்தானே சொல்றாங்க. ஏன் இவனை போய் தொங்கிக்கிட்டு இருக்கணும்? இவங்க என்ன செய்யறாங்கன்னு எனக்கே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அறிவே இல்லை. அறிவு இருக்கிற மக்களையும் சேர்த்துக்கிட மாட்டேன்றே. அவன் ஒருத்தன் அவன் கட்சி மாதிரி.
அது அது ரேட்டுக்கா எஜமானர்கள் சொல்லணும்ல.
இவங்க ஒண்ணு சேரணும், இவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கல்ல நாலு வாரம்.
நாலு பேர் ஒன்று சேர்த்துட்டாங்கக்கா. இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து எஜமா ஓபி
தனியா தனியா நிக்கணும். எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும்? கோர்ட்ல ஓனாப்புல உடனே உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவங்க பூரா நீதிபதி பூரா பூரா பிராடுக்காரங்க காசு வாங்கிட்டு அவங்க அவங்க வச்ச பிஜேபி எல்லாம் வீணா போனது. தமிழ்நாட்டுக்கு பிஜேபி என்ன செஞ்சிருக்குன்னு ஒண்ணுமே தெரியல.
ஓபிஎஸ்க்கு எஜமான் வந்து பாஜக, செங்கோட்டையனுக்கு எஜமான் வந்து பாஜக.
ஓபிஎஸ்க்கே வேற ஓபிஎஸ்க்கு எஜமான் வந்து நன்றி விசுவாசத்தோட இருந்தா அதோட வச்சுக்கிடணும் ஒழிச்சு கட்சிக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த லேடியா மோடியான்னு கேட்டேன், அம்மாவக்கா அம்மா உணர்ச்சியோட இருந்துறவங்க அந்த மாதிரி பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க.
ஆ அப்படி இருந்து அப்படி இருந்திருந்தாதான் எடப்பாடி நேரம் கூட்டணிக்கு போயிருந்திருக்க மாட்டாரு.
அம்மாவுக்கு பின்னாடி ஆ அம்மா அம்மாவுக்கு பின்னாடி நூ எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு இந்த கட்சி வாழணும்னு சுக்கு நூறு ஆக்குறாங்க இவங்க.
பத்தாண்டு கூட ஆகலையே, எல்லாம் காலியாக போதே.
ஆ சுக்கு நூறாக்கி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துரு கையில் அல்வா கணக்குனா கொடுத்துட்டு போன அம்மா இப்போ பத்து பர்சன்ட் வச்சுக்கிட்டு வீணா போன என்ன விதையா போடலை விஜய்.
பத்தா இரு இருபதுன்னு இல்லக்கா சொல்லிட்டு இருந்தாங்க.
இருபது மில்ல ஒன்றும் இல்லை. எவன் ஓட்டு போட்டேன்? ஒன்றரை எண்பத்தாறு லட்சம் ஓட்டு மட்டும் போதுமா? ஒரு கோடி பேருக்கு ஒரு கோடிக்கு எண்பத்தாறு லட்சம் போதுமா?
ஆ
அப்புறம் மிச்ச கோடிக்கெல்லாம் எங்கே வருது? ஒன்னே ஆறு லட்சம் கோடி எங்கே வருது?
எங்கே வருது?
ஆ இப்போ இவன் விஜய் என்ன என்ன நிலமே வாங்கலை. நிலத்தை வாங்கணும், உழுவணும், உழுது விதை ஊண்டி களை எடுத்து கொடி படர்ந்து காய் காய்ச்ச விட்டுலாம் அவன் பின்னாடி போய் தொ தொங்குறாங்களே.
நிலம் வாங்கி உழுது உழுது
இவங்களுக்கு அறிவே இல்லை ஒழுக்கா. இந்த பெரிய தலைகளுக்கெல்லாம் அறிவே இல்லை இருக்கு. இந்த மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் கூட இருந்துட்டு மனோஜ் பாண்டியன் இந்த திமுக போய் என்னைய காப்பாற்றிக்கிறேன்னு போய் உக்காந்துக்கிட்டாரு.
அப்போ ஓபிஎஸ்ஸை நம்பாம தானே? அப்போ ஓபிஎஸ்ஸால முடியாது, இனிமே அதிமுக கரை சேராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போறாரு.
ஒன்றும் சேர முடியாது. இவங்க தலையில தண்ணி குடிச்சாலும் இவங்க நாலு பேருமே ஓபிஎஸோ இது இபிஎஸோ தலையில நின்றாலும் அவன் சேர்க்க மாட்டியா. அவன் தான் சொல்லிட்டேன்ல, அவன் என்ன ஒரு ஆளுன்னு அவனை போய் தொங்கிக்கிட்டு இருக்காங்களே, அதுவும் கேவலமா இருக்கு.
இல்லை கேவலமா இருக்குங்கிறாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட தமிழ்நாட்டு மக்கள் தென் மாவட்டத்து மக்கள் ஓபிஎஸ் பக்கம் நிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியால தான்
பலாப்பழத்து சின்னத்துக்கு நாலு லட்சம் ஓட்டு போட்டவங்க ஒரு லட்சம் ஓட்டு போட மாட்டாங்களா மக்கள் ஒரு ஊருக்கும்?
ஏக்கா அந்த ஒரு தேர்தலுக்கு செலவு பண்ணதே ஓபிஎஸ் நொடிச்சு போயிட்டாரு. அடுத்தடுத்து எப்படி செலவு பண்ணுவார்?
போட்டோம் அவனா அப்புறம் சம்பா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிக்கிட வேண்டியது. இவன் ஆட்சி எவனா எவனாச்சும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு மக்களுக்கு வந்து எவனாச்சும் அள்ளி கொடுக்க மாட்டேன், கிள்ளித்தே கொடுப்பாங்க.
சம்பாரிச்சு வச்சிருக்கா.
எங்கன போனாலும் லஞ்சம் இல்லை. இனிமே எவன் வந்தாலும் லஞ்சம் லாவண்யம் இல்லாத உலகமே இல்லை.
ஏக்கா இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன தெரியுங்களா பிரச்சனை? ஒரு ஒருக்கா ஒரு ஒருத்தருக்கா இருக்க பிரச்சனையை நான் சொல்கிறேன்.
ஆ ஆ
ஓபிஎஸ் வந்து அவங்க ம அவங்க மனைவி இறந்து போனாங்கல்ல, சொத்து வந்து ரவீந்திரநாத்துக்கு இன்னொருத்தர் இன்னொரு பையனுக்கு எழுதி வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுபோக வந்து பினாமிக்கு நிறைய பேர் எழுதி வச்சுருக்காங்க. அந்த பினாமி யார் யாருன்னு சொல்லாமல் கூட செத்து போயிட்டாங்க.
ஆ
அதனால குடும்பத்தில் ஒரே பிரச்சனை ஆகி போய் ஓபிஎஸ் பையன் ரெண்டு பேருமே வந்து இனி இதுவரையிலும் நீ அரசியலில் சம்பாரிச்சதை எல்லாத்தையுமே நம்ம எல்லாம் பினாமி, அம்மா வந்து பினாமியாக எழுதி வச்சிருந்தது நிறைய பேருக்கு தெரியாமல் போச்சு.
ஆ ஆ ஆ
எனக்கு பாதி, அண்ணனுக்கு பாதி, உனக்கு வந்து நீ எம்எல்ஏவுக்கு என்ன உனக்கு சம்பளம் வருதோ என்ன கமிஷன் வருதோ அதை வச்சு தான் நீ பண்ணணும்.
ஆ
இந்த சொத்துலேருந்து நீ பத்து பைசா எடுக்கக்கூடாது, சொத்துக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம் ஓபிஎஸ் கிட்ட.
ஏப்பா நீ சொல்றது
அப்போ அவர் வந்து எப்படி பணம் எடுத்து எப்படி செலவு பண்ண முடியும்? ஒரு பக்கம் சசிகலா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளியில பணம் எடுத்து செலவு பண்ண முடியாத அளவுக்கு பாஜக அங்கிட்டு ஒரு லாக் பண்ணிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் பாஜக தானே.
ஏயா ஏயா காசு கொடுக்காம ஜெயிக்கிறதுக்கு என்ன மக்கள் என்ன முட்டாளுகளா?
ஆ
காசு ஏன் இவன் சீமா காசு கொடுக்குறானா?
ஆ
ஆ விஜய் காசு கொடுக்குறானா? சீமா இப்ப காசு கொடுக்குற திமுகவும் அண்ணா திமுகவே
ஆ நீங்கள் சொல்ற மாதிரி விஜய் இது சீமான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ஓட்டு வாங்குறாரு. இவங்க வந்து ஏற்கனவே ப பழைய முகம் தெரிஞ்ச ஆட்கள் ஒரு அறுபது லட்சம் ஓட்டு அதாவது வாங்கலாமே ஓபிஎஸ் கூட.
காசு கொடுத்தா வாங்கினியா? இப்ப காசு கொடுத்தா காசு கொடுத்தாவே எல்லாம் சீமா வாங்கினியா?
ஆ
ஆ விஜய் இன்னும் வரவே இல்லை, சீனுக்குள்ள வரவே இல்லை. காசு கொடுத்தாவே எல்லாம் காசு கொடுக்க போறாங்க. அவங்க பூரா பிச்சைக்கார பையங்க, ஏற்கனவே பிச்சைக்கார பையங்க அவங்க எல்லாம். சரி இதே மாதிரி கா கமல் வந்து காசா கொடுத்தியா?
இல்லைக்கா, நான் என்ன சொல்றேன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ் பையனுக்கெல்லாம் என்ன அறிவு எங்கே போச்சு?
ஊர் ஊரா
ஒரு முன்னாள் எம்பி முன்னாள் எம்பி அவர் போய் விஜய் கட்சிக்கு போறேங்கிறாரு, எப்படி அது?
அறிவில்லை, அறிவில்லாம உன் முன்னாள் எம்பி அறிவில்லாதது
ஆ
இப்போ பல்ல காட்டிக்கிட்டு பேசுறாங்க. அவன் என்ன என்ன விதையா ஒண்ணு இல்லை. உங்களுக்கு திறமை இல்லைடா. முக்குளம் பின்னாடி உங்க பக்கம் இருக்கே, சாதி சனம் பூரா உங்க பக்கம் இருக்கே.
ஆ
நீ போய் அவன் தம்பி போய் பிர அது என்னம்மா பிரசா பிர பிர இது
ஆ
அந்த இந்த சங்கரன் கோயிலில் போய் மொதல் மண்டபப்படி வந்து தவசுக்கு மொதல் மண்டபப்படி வந்து எங்கள் தாத்தா அங்கே வந்தது, எங்கள் பாட்டி வந்தது, எங்கள் அப்பத்தா அங்கே வந்ததுன்ட்டு பூராத்தையும் இங்கே சொல்லிட்டு வந்துட்டாப்புல. தெற்க நின்றா செவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தென் மாவட்டம்
ரெடியா இருக்காங்கன்னா இவங்க நிக்கணுமே, களத்துல நிக்கணும், செலவு பண்ணணுமேக்கா பணம்.
களத்தில் களத்தில் ஊர் ஊரா நான் அன்னையிலேருந்து சொல்லிக்கிருக்கேன். எந்தெந்த ழகரம் TV சேனலுக்கு என்னைக்கு பேட்டி கொடுக்குறோன்னு அன்னைக்கு இருந்து ரோடு ரோடா தெரு தெருவா இன்னைக்கு மட்டும் வரக்கூடாது, என்னைக்கு வரணும், என்னைக்கு உள்ள இறங்கணும். பிள்ளைகளை விட்டு யாவி விட்டுட்டு இவன் மேனாப்புல வந்தா வருத நடக்க முடியாம இருக்காரு. இவர் பிள்ளைய விட்டு யாவி விட்டு அவங்கள தலை ஊக்க விட வேண்டியதானே.
ஆமா, ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரை வச்சு பிரச்சாரம் பண்ணலாமே. ஏன் அந்த அந்த
பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணா உனக்கு தான் தெற்கா பூராமே உன் மாவட்டம் தானே, தென் மாவட்டம் பூரா உனக்கு தான். எவனையும் உள்ள நுழையாம இருக்கு. நாங்க வாரோம் கூட ஓட்டுக்கட்டு.
அது தென் மாவட்டத்தில் ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்கு,
உங்களுக்கு செல்வாக்கு இருக்குல்ல, என்ன வேணாலும் கேட்கலாம்.
அதை பயன்படுத்திக்கணும்ல, பயன்படுத்திக்கணும்ல, பணம் பணம் செலவு பண்ணணும்ல.
ஆ அதான் இந்த eps eps தேவர் ஜெயந்தி அன்னைக்கு இந்த வட்டமும் போன வட்டம் செருப்படி வாங்கினேன் சீமா, இந்த வட்டத்தில் உள்ள நொ நுழைஞ்சு பெரிய வீரவாசனம் பேசிட்டு வந்துட்டேன். ஆனால் ஓபிஎஸ் போனாப்புல அத்தனை பேரும் இது ஒன்றும் செய்யலை.
ம்
இந்த வாண்டையார் போனதுக்கு அந்த பூசாரிகளை விரட்டி விட்டாங்க. வாண்டையாரை அம்புடி செஞ்ச வாண்டையாரை அந்த பூசாரிகளுக்கு அறிவு இல்லை.
ஆமாம். இல்லை, பூசாரி பூசாரி வந்து அந்த தேவர் சிலையில போய் மொ முழங்கையை வச்சுக்கிட்டு இப்படி நிற்கிறேன்.
ஓபிஎஸ் கூட பார்த்து ஆ இந்த ஓபிஎஸ் கூட போய் நூறு பேர் போனாங்க, நூறு பேரும் சாமி கும்பிட்றாங்க. இதே மாதிரி சசிகலா பின்னாடி நூறு பேர் போனாங்க, சாமி கும்பிட்றாங்க.
ஆ
ஓபிஎஸ் வாழுக eps ஒழிகன்னு கொஞ்சம் இந்த வட்டமும் சொல்லி போட்டாங்கல்ல. அப்போ அறிவு யாருக்கு இருக்கு? இவன் ஒரே ஊத்தவாய உதயகுமார் ரத்த கையெழுத்து போட்டாப்புல மதிக்க செஞ்சாங்க, விரட்டி விட்டாங்கல்ல.
இல்லை, இப்போ பிஜே இப்போ பிஜேபி நினைக்கிறது தான் நடக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ராமநாதன் பிஜேபி தான் இவங்க நாலு ஒன்று சேர்ந்தா ஜெயிச்சிருவாங்க, நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கால் உண்ட முடியாதுன்னு அவங்க கோளாற காய் நட்டுறாங்க. இவங்களுக்கு அறிவு இல்லாமல் எவ்வளோ ஆக்குறாங்களே பெரிய ஆளுங்க ஊரா.
சரி, இப்போ ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் வந்து விஜய் கூட சேர்ந்தா தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் வந்து விஜய் கட்சிக்கு கிடைக்குமா?
ஓட்டு அதெல்லாம் ஒருத்த ஓட்டு வாங்க முடியாது. இந்த சல்லி போய் ஒளி இந்த குஞ்சுகதை அணில் குஞ்சுகதே வாலாட்டம் ஓட்டு இல்லாத வயவுல இதே இருக்கும் ஒழிச்சு. இவன் ஒரு ஆள், இது ஒரு மூஞ்சி, இவன் ஒரு முதலமைச்சரா விஜய் எல்லாம் அவன் பின்னாடி போகணும்னு தவுறாங்களே. இந்த ரெட்டலையை காத்தது வந்து மாயத்தேவர் உசுறு உண்டாக்குனது. இந்த ரெட்டலைக்கு உசுருண்டா மாவத்து மாயத்தேவர் மாயத்தேவர் இல்லாட்டா ரெட்டலை அன்னைக்கே செத்து போயிருந்திருக்கோம்.
இப்போ விஜய் விஜயால விஜயால இப்போ விஜய் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு
விஜயால எல்லாம் ஒன்றும் பிடுங்கவே முடியாது. விஜயால சும்மா இவங்க போய் விஜயை தூக்கி வச்சு தலையில வச்சு ஆடிக்கிறாங்க. அம்மாட தூக்கி வச்சு ஆடுங்க, அம்மாட தூக்கி வச்சு அம்மா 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 அம்மான்னு கூவுனா உடனே ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
விஜயால ஒன்றுமே பிடுங்க முடியாதுங்கிறீங்களா?
குடும்பம் ஒண்ணு கூட வர முடியாது.
ஆ
ஆ கூட்டத்தை வேணா சேர்க்கலாயா, செம்பராட்டு கூட்டம் திருமங்கலம் பார்மலம் நாங்கெல்லாம் பார்த்தவங்க.
ஆ ஆ.
ஆ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இவங்கெல்லாம் நாடு நாசமாக போகட்டும்னா கடைசி.
இப்போ உங்கள் ஏரியாவில் இப்போ உங்கள் ஏரியாவில் விருதுநகர்லலாம் வந்து விஜய்க்கு செல்வாக்கு இருக்கா?
ஏய்யா விஜய்க்கெல்லாம் செல்வாக்கும்லாம் ஒன்றும் இல்லை. இதே இந்த கான்சாவரத்தில் ப வத்ராப்பு பக்கத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் கான்சாவரம்னு ஒன்று இருக்குது, புலவக்கல் டேம்பு பக்கத்தில்.
ஆ.
இந்த அவங்க ஒரு பத்து பேர் பெரியவங்க சொல்லிட்டாங்க, ஐயாயிரம் ஓட்டு ரெட்டலை ஓட்டு இருக்காங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ஓட்டு ரெட்டலை ஓட்டு. இவங்க ஒன்றும் சேர்க்காட்டா ஒன்றுமில்லாம போகும், திமுக தான் ஜெயிக்க மாட்டாங்க.
ம்.
ஆ டீ கடை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் நாட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
என்ன பண்ண?
அம்மா இல்லையா அம்மா இல்லை இவங்க மூணு நாலு பேர் ஒன்று சேர வேண்டியதானே அவங்க சொல்கிறாங்க பெரிய ஆளுங்க.
ம்.
ஆ அல்வா கணக்குனா தூக்குற ஓட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு கெஞ்சிக்கிட்டு இவங்க கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கணும்? சல்லுன்னு கிளம்ப வேண்டாமா? இப்போ போ தேவர் சமாதியில் போய் தேவர் சமாதியில் போய் நீங்கள் சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. தேவர் வந்து தெய்வீகமும் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு சொன்னவர்கிட்ட போய் இப்போ தேசியமும் ஒன்றும் தெய்வீகமும் ஒன்றும் இல்லை.
இல்லை அவரோட ஆசி இல்லை அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துட்டு இவங்க அமைதியாக இருக்காங்களே, அதான் ஏன்னு கேட்குறேன்.
என்ன இன்னும் உட்காந்துட்டு இன்னும் எத்தனை மாசம் இருக்கு? இந்த பதினோராவது மாசம் பிறந்துருச்சு, இதுல ஒரு மாசம் இருக்கு, அதுல ஒரு மூணு மாசம், நாலு மாசம் தான் இருக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு. போய் நெருக்காதுக்கு ஒரு மாசத்துல அவன் அவன் உடனே அறிவிச்சிருவியா தேர்தலை?
ஆமாம்.
ஜனவரி பிறக்கிறதே துவம்சம். எப்ப பிஜேபி காரனுக்கு வவுறு வெடிக்கும்னு தெரியாது. வவுறு வெடிச்சு போய் உட்காந்துருக்கேன் அவன், எப்படா தமிழ்நாட்டுல கால் ஊண்டணும்னு.
ஏன்? ஆ.
ஆ மக்களுக்கு ஒன்றும் செய்யாதவே. ரெண்டாயிரம் கொடுத்து விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா போதுமா? அது மூணு மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம்.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகுது.
இல்லைக்கா, மற்ற எல்லா நாட்டிலையும் வந்து பெட்ரோல் விலை வந்து அறுபது ரூபா தான். ஆனால் இந்தியாவில் வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபா.
இந்தியாவில் நூற்றி பத்து ரூபாய்னா இவன் பேர்வாதி கொள்ளையடிக்கணும், அவன் பேர்வாதி கொள்ளையடிக்கணும், இங்கிட்டு கொள்ளையடிச்சது ஊரா அங்கிட்டு உள்ள மக்களுக்கு கொடுக்கணும்ல.
ஆமாம்
ஆ தமிழ்நாட்டில் கொள்ளையடிக்கிற காசை பூரா வெளி மாவட்டத்துக்கு கொடுக்கணும். அந்த மக்கள் பழைக்கணும்னா அவனுக்கு கொடுக்கணும். அங்கே வருமானம் கம்மி, ஆ அங்கிட்டு வருமானம் கம்மி, இங்கிட்டு வருமானம் கூட.
ஆமாம், அவங்க மாநிலத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறான்.
இங்கேயே இல்லாதவங்க இருக்காங்களே.
ஆனால் இந்த அம்மா இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம இவ்வளோ தூரம் முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே விமர்சித்தோம் அம்மையார் சசிகலா எல்லாத்தையும். இப்போ அம்மையார் சசிகலா வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக.
இந்த அம்மா வேலை பார்த்துக்கிட்டு இப்படியே மெய் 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 மெய்னுக்கிட்டு ஆமா ஆமா ஊர் நாப்பில் ஊர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. முயல் வேகத்தில் போகணும்.
ஆ
ஆமை ஆமை நடந்தா அப்படி மெட்டு மட்டும் வச்சுக்கணும். என்ன எத்தனை வருஷமா இருக்கு மெட்டு வைக்கிறதுக்கு. இந்த அம்மா இந்த அம்மா ஒன்று சந்திரம் ஒன்று ஒவ்வொருத்தரா பிச்சுக்கிட்டு போக போறாங்க. இந்த அம்மா ஒன்று சேர்க்க மாட்டேன், ஒன்று சேர்க்கறது வாய்ப்பே இல்லை. நான் அன்னைக்கே உன் டிவிக்கு சொல்லிட்டேன், சொன்னா இல்லையா?
ஆ ஆமாம் சொன்னீங்க.
ஆ நான் முதல்ல உன் டிவிக்கு பாருங்க, இவங்க ஒன்னே சேர மாட்டேன். எடப்பாடி கவுண்டன் கட்சி ஆயிருச்சு, கவுண்டனுக்கு அந்த அம்மா தார வார்த்து கொடுத்துருச்சு, அதனால கவுண்டன் கட்சி ஆயிடுச்சு. இது MGR கட்சியும் இல்லை, ஜெயலலிதா கட்சியும் இல்லை.
ஏக்கா இன்னும் இன்னொரு விஷயம், செங்கோட்டை செங்கோட்டையன் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ஆ
இப்போ உங்கள் மேலே கோவம் வந்துச்சுன்னா செல்வி அப்படின்னு பேரை சொல்லணும், நீங்கள் என் மேலே கோவம் வந்துச்சுன்னா ரெங்கராஜ் இது மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு தானே சொல்லணும்.
ஆ
செங்கோட்டையன் என்ன தெரியுமா சொல்கிறாரு? மா மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமிங்கிறாரு.
அவரு
இவ்வளோ துரோகம் நடந்தோம், கட்சியை விட்டு நீக்கிட்டாரு மாண்புமிகு.
ஆ இவ்வளவு துறவ நடந்து
அப்போ அந்த கவுண்டர் பாசத்தில் தானே பேசுகிறாங்க. திடீர்னு அவங்க ஒன்றா போயிட்டாங்கன்னா
ஆமா கவுண்டி பாசத்துலதான் இப்ப இவன் எடப்பாடி மகன் வந்துட்டே மிதுனு எடப்பாடி மகனை கொண்டாந்து உள்ள இறக்கி விட்டாப்புல, எடப்பாடி மச்சனனை கொண்டாந்து விட்டான்னு எடப்பாடி மருமைய உள்ள வந்துன்னு எடப்பாடி கட்சி ஆயிருச்சு. இப்ப ரெட்டலை வந்து எடப்பாடி கட்சி, மாயத்தேவர் உசுறு உண்டாக்குற கட்சிக்கு இவங்க உண்டாக்கி எடப்பாடி கட்சியா போயிருச்சு.
இப்போ எடப்பாடி இல்லை, எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து குடும்ப அரசியல் தான் பண்ணுறாரு.
குடும்ப அரசியல் தான் பண்றியா? அப்புறம் எப்ப திமுக இவங்க இவங்க திமுக இவங்க குடும்ப ஆட்சின்னு சொல்றதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு, என்ன தகுதி இருக்கு?
ஆமாம்.
ஆஹ் கவுண்டனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவனும் அதைத்தானே செய்யறியா? புடுங்க. இது யாரு செதுக்கி வச்ச கட்சி? இதுக்கு உசுறு உண்டாக்குனது யாரு? முக்குலத்தோர்ல உசுறு உண்டாக்குனது, திண்டுக்கல் மாயத்தேவர்ல உசுறு உண்டாக்குனாரு.
முக்குலத்தோர் தான் அரசியல்லே ஒன்றுமே இல்லாத அளவுக்கு எடப்பாடி பண்ணுறாரு.
ஒண்ணுமே இல்லாத ரெண்டு பேரும் அப்படித்தான். திமுக நாப்புல பூரா எஸ்சி எஸ்சின்னு சொல்லி போட்டு எஸ்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க லோலுக்கு. இந்த எலமனூர்ல பாரு, ரெண்டு பேரும் சண்டை போட்டு தேவர் போட்டாவுக்கு பக்கத்துல ஒரு போட்டா வச்சு இவங்க சண்டை வம்புழுத்து சண்டை போட்டுட்டு எஸ்சி கடைசியில பார்த்தா பிசிஆர் சட்டத்தை தேவர் மக்கள் மேல போட்டுருக்காங்க அறுபத்தி மூணு பேர்ல. அப்ப இவங்க எல்லாம் என்ன உருப்படுவாங்க திமுக காரன்? அப்ப ஓட்டு வேண்டுமா வேண்டாமா?
ஏன் இதெல்லாம் இதெல்லாம் ஓபிஎஸ் மகன்லாம் இதெல்லாம் கலந்து சப்போர்ட் பண்ண மாட்டாரா?
இது சப்போர்ட் இருந்தா இப்ப சொல்லியிருக்காங்க, உள்ளூருக்குள்ளேயே முடிச்சு கூட அதுக்கு மீறினா உலகமே தமிழ்நாடே தரலும்னு இருக்காங்க. உள்ளூருக்குள்ளே இந்த பிரச்சனை முடிக்கலைன்னா தமிழ்நாடு தரணும். ஓட்டு வாங்கின திமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்கும்.
இல்லைக்கா, இப்போ தென் இப்போ தென் மாவட்டத்தில் இசக்கி ராஜா இருக்கார்ல, அவர் கடுமையாக உழைக்கிறாரு.
ஆமா, கடுமையா உழைச்சு உழைக்கிறாப்புல. இப்ப அவங்க சொல்லிட்டாங்க
அவரெல்லாம் வந்து ஓபிஎஸ் கையில் வச்சுக்கிட்டு தென் மாவட்டத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தலாம்ல.
குறைச்சா ஏற்பாடு, அதைத்தான் நான் சொல்றேன், ஏற்பாடு பண்ண மாட்டேன்றாங்கன்னு. இப்ப எசக்கி ராசா வந்து முக்காவாசி சேர்த்துட்டாப்புல, இன்னும் ஒரு காவாசி தான் சென்னையில எல்லாம் சேர்த்துட்டாப்புல.
ஆனால் இசைக்கு இசக்கி ராஜா வந்து எடப்பாடிக்கு எதிர்ப்பாக தான் நிற்பார்.
ஆமா, ஒத்த ஓட்டு கிடையாது. ஏர்போர்ட்டுக்கு, மதுரை ஏர்போர்ட்டுக்கு தேவர் பரிவர்த்தனை இங்க என்ன கிழிச்சுக்கிட்டா இருக்காங்க முக்குளம். இவன் சொன்னாப்புல ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை, இப்போ ஏன் ஆட்சியில் இருக்கும்போது எங்கே போனார்?
அதான் ஊத்தவாயன் உதயகுமார் ரத்த கையெழுத்து போட்டாப்புல தேவமார் ஊரா முக்குளத்தர ஊரா இவங்களுக்கு ப உடனே ஓட்டை அள்ளி கொடுத்துருவாங்களாங்கோ.
இல்லை, அந்த ரத்த கையெழுத்து போட்டால் ஒரு வேளை முக்குலத்தோர் சமுதாய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கங்கிற ஒரு அவா.
இவன் என்ன செஞ்சிருக்கான்? திருமங்கலத்திலே அவனுக்கு தோக்கடிப்பாங்க, திருமங்கலத்திலே அவனை தோக்கடிப்பாங்க ஊத்தவாயனை.
ஆ
திருமங்கலத்திலே திருமங்கலத்து மக்கள் வெறி குடிச்சு போயிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க?
ஏக்கா, இவர் சொல்கிறாரு, இவர் திண்டுக்கல் சீனிவாசன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்ததை பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, வீணா போனவன்
கொட கொடநா கொடநாடு கேஸில் வந்து ஏ ஒன் குற்றவாளின்னு எடப்பாடி பழனிசாமியை வந்து செங்கோட்டையன் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு உள்ள தூக்கி போடுங்கிறாரு.
உள்ளதுக்கு போடுங்க, உள்ளதுக்கு போடுங்க, உள்ளது.
அது அவரோட ஆசையாக இருக்குமோ?
ஆமா, உள்ளே
உள்ள தூக்கி ஏ ஒன் குற்றவாளின்னா உள்ள தூக்கி போடுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ திண்டுக்கல் சீனிவாசனோட ஆசை.
எல்லாமே திண்டுக்கல் சீனிவாசனுக்கு எடப்பாடி தான் குற்றவாளின்னு தெரியும்.
ஆ இல்ல அவர் இல்லக்கா, அவர் தெரிஞ்சுக்கிட்டே தானே சொல்றாரு.
நத்தம் அதனுக்கு எடப்பாடிதே.
ஏ குற்றவாளியா இருந்தா தூக்கி உள்ள போடுங்கிறாரு.
ஆமா, உள்ள இருக்கிறது வெளியே வந்துருச்சு.
அவரோட கட்சி பொதுச்செயலாளரை தூக்கி உள்ள போடுங்கன்னு சொன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி உள்ள போகணுங்கிறதுல சீனிவாசன் ரொம்ப மனசுக்குள்ள.
எல்லாத்துக்கும் ஆசாதான். உள்ள பத்து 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 முதுகுல குத்துறதுக்கு பத்து டீ பி டீம் இருக்கு.
ஆ
எடப்பாடி பின்னாடி பத்து பெரிய தலைவரா பத்து டீமு. இவன் எஸ்பி
சீனிவாசன்ல இருந்து தங்கமணில இருந்து திண்டுக்கல் சீனிவாசன்ல இருந்து வேலுமணி.
வேலுமணில இருந்து இந்த சி வி சண்முகம் எல்லாம் பிச்சைக்கார பயலா இருக்கேன். எனக்கெல்லாம் காசு ஆசை குடிச்சவன் பொம்பளைகளை பத்தி தரக்குறா பேசுறானே இவன் செருப்படி நாளைக்கு இந்த பொம்பளைகளை தானே ஓட்டு கட்டு போனவன்.
ஆமா
ஆ இப்ப மக்களை உறுப்பினரா இருக்கானே, இதெல்லாம் ஆறு ஓட்ட பிச்சை, மக்கள் ஓட்ட பிச்சையே தானே.
ஆமா.
நீ வாங்கிருவீங்களா? நீ ஒத்த ஓட்டு கூட வாங்க மாட்டேங்கடா. ஆளுகளே வன்னியர்களே ஓட்டு போட மாட்டாங்க,
அதிமுக இப்ப இந்த நிலைமையில போனுச்சுன்னா எதிர்கட்சி சரியா வருமா?
வன்னியர்களே ஓட்டு போட மாட்டாங்க. முதல்ல அவன் இவன் இப்படி பேசுறதுக்கு, சமூகம் பேசுறதுக்கு வன்னியர்களே ஓட்டு போட மாட்டாங்க. தெற்க ஊரா சுதாரிச்சுட்டாங்க, வடக்கையும் சுதாரிச்சுடுவாங்க. இவங்க வீணா போக போறாங்க, எதிர்கட்சியாக கூட தகுதி இல்லாம போயிடுவாங்க.
பாப்போம். அந்த அம்மா அம்மையார் சசிகலா வந்து நான் எப்படியா இருந்தாலும் அம்மா ஆட்சியை கொண்டு வருவேங்கிறாங்க.
ஆமா, அம்மா ஆட்சியை பிடிங்கிரும். அம்மா ஆட்சியை என்ன உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதே, அம்மா ஆட்சியை பிடிங்கிருன்ட்டு வெறுங்கையை முளம் போடுமா?
இந்நேரம் செங்கோட்டையன் போய் ஏன் இந்நேரம் அந்த அம்மாவை சின்னம்மா இந்த அம்மா சசிகலா அம்மாவை பார்த்துருக்கணும்ல?
இல்ல முழங்கை போடுமா? வெறுங்கை முளம் போடுமா? வாங்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தா.
இல்லைக்கா, இப்போ கட் இப்போ கட்சியை விட்டு எடப்பாடி நீக்கிட்டாரு.
ஆமா
அம்மையார் சசிகலாவை போய் செங்கோட்டையன் சந்திச்சதுனால நீக்கினாரு.
ஆமா
தேவர் ஜெயந்தி வந்த பூ குரு பூஜையில் வந்த இடத்துல அப்போ நீக்கிட்டாருன்னா இவர் நேரடியாக வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு செங்கோட்டையன்?
ஆமா. அதத்தான் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி இருக்கா, அப்ப கூட போகாம இவன் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். அப்புறம் நீ பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்லன்னு உட்காந்துருக்கேன் செங்கோட்டையன்.
அதாவதுக்கா இப்போ என்ன விஷயம்னா, செங்கோட்டையன் என்ன நினைக்கிறார், நான் தான் பொதுச் செயலாளராக வரணும், ஓபிஎஸ் நான் தான் பொதுச் செயலாளராக வரணும்,
ம் எல்லாரும் பொதுச் செயலாளர் மக்கள் ஓட்டு போட்டாதான் வீட்டுக்கு.
இவங்க இந்த இந்த அம்மா சசிகலா அம்மா நான் தான் பொதுச் செயலாளர்னு ஜெயா டிவியில் போட்டுக்கிறாங்க.
இது இவங்க கனவு பலிக்காது, இவங்க கனவெல்லாம் பலிக்காது.
இப்போ பாஜக என்ன சொல்லுதுன்னா செங்கோட்டையன்ட்ட, எப்பா நீ உன்னைய பொதுச் செயலாளராக வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன், நான் கொண்டு வர்றதுக்கு பண்ணுறேன் அப்படின்னு செங்கோட்டையன்ட்ட சொல்றது.
ஆ ஆ இவங்க
ஓபிஎஸ் கிட்ட ஐயோ நீ தான் பொதுச் செயலாளர், உனக்கு நான் போட்டு நீ வேற மாதிரி வேலை பாரு. இந்த மாட்ட சொல்லி ஏம்மா கட்சி உன் கண்ட்ரோலில் தான் வரணும், நீ வேலையை பாரு, எல்லாத்தையும் ஊசி போட்டுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க.
இந்த கட்சி இவங்க கட்சி ஒண்ணு சேர்க்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு போகும்.
ஆ
கட்சி ஒண்ணு சேரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு போகும். மக்கள் வெறுத்துருவாங்க. பூரா திமுகவுக்கு ஓட்டப்பாட்டு செவிக்க வச்சுட்டு தமிழ்நாடு சுவாக அவ்வளோதான்.
ஆஹா
எல்லாம் கையேந்தி கையேந்தி பவனில் போய் பிச்சை எடுக்க வேண்டியதான்னு ஒழிச்சு ஒன்றும் ஆகாது.
ம்
பெரிய தலை வெற்றிடம்னு இருக்கிறது உறுதியாயிருச்சு.
ஆமாம்.
ஆ வெற்றிடம் வெற்றிடம் இருக்கு தமிழ்நாட்டுல, வெற்றிடம் இருக்காது. இதை நீ நிரப்புறதுக்கு யாராலையும் முடியல.
யார் ஆட்சிக்கு வந்தா என்ன வரலாம் என்ன, கட்சி நம்மள்ட்ட இருந்தா போதும், பாதுகாப்பு சொத்து வேணும் அது வேணும்ட்டு எடப்பாடி அவருக்கு தான்.
அவன் சொத்தை பாதுகாத்துட்டு அவன் சொத்தை பாதுகாத்து அவன் சொத்துக்கு அவன் லண்டன் எங்கெங்கேயோ வாங்கி போட்டிருக்கானா. லண்டன்ல இருந்து இப்போ தனி பிளேட் வச்சிருக்கானா எடப்பாடி மகனுக்கு எல்லாம் சொத்து சொத்து. இந்த இவன் அது என்ன ஈரோடு இளங்கோவன், அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஆமா, சேலம் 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 இளங்கோவன் சேலம் இளங்கோவன்.
சேலம் இளங்கோவன் அவன் எல்லாம் கோடிக்கணக்கில் வச்சிருக்கானா, லட்சக்கணக்கில் இல்லாம கோடிக்கணக்கில் வச்சிருக்கானா.
ஆ
இவனை வச்சு சம்பாத்தியம் பண்ணவங்க
அல்ல, அவர் மாவட்ட செயலர் தானே, அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா என்ன?
மாவட்ட பினாமி தானே.
ஓ, எடப்பாடி பழனிசாமியோட பினாமி தான் இளங்கோவங்கிறீங்க.
சேலம் ஆ சேலம் இந்த இந்த கொலைகேசு, கோடநாடு கொலைகேசு ஏ ஒன் குற்றவாளியே இப்போ எடப்பாடிதான்.
ஆமா, அவர் செங்கோட்டையன்னு சொல்லிட்டாரு.
இவங்க செங்கோட்டை இல்லை எல்லாத்துக்கும். அப்புறம் சீனிவாசன், திண்டுக்கல் சீனிவாசன் பிடிச்சி உள்ள தைரியம் இருந்தா முதலமைச்சர் உள்ளதுக்கு போடு, நீ தானே ஆட்சி ஆள்றன்டாப்புல.
ஆமா, சீனிவாசன் தூக்கி உள்ள போடுங்கிறாரு.
அப்ப இந்நேரத்துக்கு முதலமைச்சர் தூக்கி உள்ள போட்டுக்க வேண்டாமா?
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பா முன்னாள் அமைச்சர்களை எல்லாத்தையுமே பாஜக கிள்ளி விட்டுருச்சு.
எல்லாமே உள் குத்து குத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும். மதுரையில் மதுரையில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் செல்லூர் ராசுக்கு தெரியாதா? உதயகுமாருக்கு தெரியாதா?
ஏக்கா சீனிவாசன் வந்து சொல்றாரு எடப்பாடி பழனிசாமியை உள்ள தூக்கி போடுங்கன்னு. செல்லூர் ராஜு பக்கத்துல நின்றுக்கிட்டு நைஸா அப்படி சிரிக்கிறாரு பாத்தீங்களா?
ஆ ஆமா, அதைத்தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்ப செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போகணுங்கிறதுல மட்டும் ஆசையா இருக்காங்க.
அவங்க காசுக்காக
ஆனா வெளிப்படையா இறங்கி வர மாட்டேங்கிறாங்க.
எல்லாரும் ஜெயிலுக்கு போகணும்னு வேலை. எஸ்பி வேலுமணி நான் தான் முதலமைச்சர், தங்கமணி நான் தான் முதலமைச்சர், ஏ சமூகம் நான் தான் முதலமைச்சர். ஏன்டா வீணா போனவங்க? யார் கட்சியை யார் காப்பாத்துற? இது ஒண்ணுமே வீணா போய்கிட்ட செஞ்சவங்க.
ஆமா,
ஆ இவங்க எவன் தான் முதலமைச்சர்னு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்க வேண்டியதா இனிமே.
அப்ப பிஜேபி கிட்டத்தட்ட அதிமுகவை முழுங்கிடும், முழுங்கி கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இருக்கு.
சசிகலா முழுங்க இன்னுமே முக்காவாசி முழுங்கிருச்சுன்னு காவாசில இவங்க அலையிறாங்க. இந்த சோறு திங்கிறாங்களா வேற என்ன திங்கிறாங்களான்னு தெரியல.
தலை மட்டும்தான் இருக்கு இப்ப. தலை கா காலிலேருந்து முக்கால்வாசி முண்டை வரலையும் முழுங்கிட்டாங்க.
முக்காவாசி முழுங்கிட்டாங்கன்னா காவாசிதே காவாசி.
அதுவும் உயிர் போயிருச்சு, உயிர் போயிருச்சு.
நான் நாலு மாசம் நான் நாலு மாசம் இருக்கு காவாசி முழுங்கிட்டானே. இவங்க சுவாக இவங்களை பூரா வீட்டுக்கு அனுப்பி விட்டு இவங்க மேல இருக்க இவங்க இப்போ கேஸ் ஈடி நோடி எல்லாம் தூக்கி உள்ள ஓடிட்டு போங்கடா தாய ஒளிகளான்ட்டு அவங்கள உண்டாக்க போறாங்க. இவங்க ஐஸை வாங்கிட்டு போக போறாங்க. ஒவ்வொருத்தனும் ஐஸை வாங்கிட்டு போக போறாங்க.
பாப்போம், நீங்க சொல்றத வந்து எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள்லாம் திருந்தி எல்லாரும் ஒன்னா சேருவாங்களா? அதுக்கான
எடப்பாடி அவன் திருந்த அவன் எடப்பாடி திருந்தவே மாட்டேன். அவன் எடப்பாடி திருந்தவே மாட்டேன். இவங்க நாலு பேரும் ஒண்ணு சேர்ந்து தனி கட்சி ஆரம்பிச்சோன்னா ஒரு ஒரு சின்னத்தை வாங்கி இவங்க நின்று மா நாட்டு மக்களை செவிச்சு காட்டணும்.
தலைப்பு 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 இப்படியே போடலாமா?
அதுதான் தர்மம்.
எடப்பாடி பழனிசாமி திருந்தவே மாட்டார்னு தலைப்பு போடலாமா?
ஆமா, எடப்பாடி பழனிசாமி திருந்தவே மாட்டான். சும்மா போடு.
ஆ
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி திரு செத்தாலும் கட்சியை விட மாட்டேன், திருந்த மாட்டேன். ரெட்டாலே அவன் பக்கத்துல
மானசேன் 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 ஒரு முடிவு ஒரு முடிவு இருந்தாலும் அவ்வளோதான்.
அவன் திருந்தவே மாட்டான், அவன் திருந்தவே மாட்டான். ரெட்டாலே போச்சுன்னா அவன் செத்து போயிருவான்.
கட்சி அக்கா கட்சி பதவி இல்லைன்னா ஒரு குழியை வெட்டிட்டு உள்ளே இறங்கினாலும் இறங்கிடுவாரு மானசன்.
ஆமா ஆமா, திருந்த அந்த அவன் அவன் தான் அக்னீஸ்வரன் வக்கீல் சொல்றாப்புல, சேலம் மணிகண்டன் சொல்றாப்புல, பெங்களூர் மணிகண்டன் சொல்றாங்க, எல்லா பேரும் தான் சொல்றான். அவனுக்கு சப்போர்ட்டு. அது முக்காவாசி சேனலு
சேலம் சேலம் மணிகண்டனா அக்னீஸ்வரன் தான் எடப்பாடிக்கு கொள்கை பரப்பு செயலாளர்.
சப்போர்ட்டு. பெங்களூர் பெங்களூர் மணிகண்டன்.
ஆ
அதே மாதிரி யூடியூப் சேனல் நிறையா சேனல் தற்குறியா இருக்காங்க. யூடியூப் சேனலில் பூரா தற்குறியா இருக்காங்க. எடப்பாடிதான் வாழுக, எடப்பாடி வளர்க்க வேணாம், எடப்பாடி வீணா போன வேணே, அவன் ஊர்லேயே அவன் ஜெயிக்கிறானான்னு இல்லை மக்கள் பூரா சொல்லிட்டாங்க.
ஆ
சேலத்தில் கூட ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல.
ஆமாம், சேலத்தில் எனக்கு இப்போ தங்கவேலுன்னு இடையில ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, எடப்பாடியை தாண்டி வடக்கு மாவட்டத்தில் கூட அவரால் போட்டி போட முடியாதுங்கிறாரு.
ஆ போட்டி ஓட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, நானும் பார்த்தேன், போட்டி ஓட முடியாது. இது மக்கள் கருத்துதே, என் கருத்து இல்லை, இது மக்கள் கருத்து.
அதாவது சேலம் மாவட்டத்துக்குள்ளேயே எடப்பாடி தொகுதியை தாண்டி வேற தொகுதியில் போட்டி போட சொல்லுங்கன்னு சொல்லி தங்கவேலு பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம், எந்த தொகுதியில் போட்டி போட்டாலும் வழக்கமாக தடி கிடைக்கும்ல.
ஆமாம்,
ஆ பூரா கொதிச்சு போயிருக்காங்க இவங்க.
என்ன நமக்கு வருத்தமாக இருக்குது, ஒரு அதிமுக அவ்வளோ பெரிய ஒரு பேர் இயக்கம் இப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
நான் கலட்டி விட வேண்டியதானே. அம்மா கட்சி இப்படி நாசமா போகுதுன்னு எனக்கு ரொம்ப மன வருத்தம். அம்மா மேல நான் பாசமுள்ள பாசமுள்ள உணர்ச்சி உள்ள பாசமுள்ள உணர்ச்சி உள்ள முக்குளத்து மரத்தி. எனக்கு ரொம்ப வீ எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப மன வேதனையா இருக்கு. இவங்க இப்படி இவங்க நாலு வாரம் கலட்டி விட்டுற வேண்டியது, காலு செருப்பு செருப்பு கலட்டி விட்டுட்டு இவங்க போய் இப்போ நிற்க வேண்டியதுதானே. சுயேட்சை சின்னத்தை கூட வாங்க, ரெட்டலை வாங்க.
இல்லைக்கா, தேவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க.
ஆ தேவர் விட்ட அவசியம்
சசிகலா அம்மா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூணு பேரும் நேரம் ஒன்றா சந்திச்சு பேசி ஒரு நேரம் ஒரு ஆயிரம் பேரை திரட்டி மீட்டிங் போட்டிருக்கணுமே.
எப்பா, இது வீர வீர நனைஞ்ச மண்ணுப்பா, வேலுநாச்சியார் மண்ணுப்பா, முத்துராமலிங்கத்தர் மண்ணுப்பா, படுத்த படுத்த மாக்கில் ஓட்டு காக்காம செவிச்ச மண்ணுப்பா இது. இது வீர வீரமும் விவேக விவேகமும் உள்ள மண்ணுப்பா. இவங்க ஏன் நாலு பேரும் இது பண்றாங்கன்னு எனக்கே புரியல. இவங்களுக்கு யாரு இவங்க பின்னாடி இருந்து யாரு குடைக்கிறாங்கன்னு ஒண்ணுமே தெரியல.
ஆமாம்,
இந்த வீர நனைஞ்ச மண்ணுல வீர நனைஞ்ச வீர விவேக நனைஞ்ச மண்ணை எதுக்கு இப்படி சீரழிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியல.
இல்லை இல்லை இந்நேரம் ஒன்று சேர்ந்து இந்நேரம் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்கணுமே, ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்கணுமே, தான் பண்ணியிருக்கணும்.
போடுவோம் மீட்டிங்க போட்ட அவனை கலட்டி விட்டுட்டு மீட்டிங்க போட வேண்டியதானே, செருப்பை கலட்டி விட வேண்டியதானே. காலுக்கு சே காலுக்கு சேரலன்னா அந்த செருப்பை கலட்டி விட்டுட்டு இவங்க ஒன்று சேர வேண்டியதானே. மக்கள் விருப்பம் அதுதானே.
இல்லை எடப்பாடியையும் உள்ள க இல்லை எல்லாரும் ஒன்றா சேரணும், எடப்பாடி பழனிசாமியும் கட்சிக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம்.
இப்போ எல்லா ஊர்லயும் பேசுறாங்க. அது வேண்டாம், அவனை வேண்டான்னு மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. கூடின கூட்டமெல்லாம் கூடின கூட்டமெல்லாம் காசுக்காக கூடின கூட்டம்ட்டாங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து மக்கள் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
வேண்டான்ட்டாங்க. வேண்டான்ட்டு நேற்று கூட ஒரு சேனல்ல நான் பார்த்தேன்.
உட்காந்து பேசிக்கிட்டாங்க, பத்து ஆம்பளைங்க உட்காந்து பேசிக்கிருக்காங்க.
ம்.
ம் வேண்டான்னு தூக்கி பேசிக்கிட்டு நாலு வருஷம் நாலரை வருஷம் ஓபிஎஸ் இல்லைன்னா இந்த நாற்காலியில உட்கார முடியுமா?
ஆமாம்.
பிஜேபியாலதான் நான் உட்காந்துன்னு வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சோறு தின்னானா வேற என்ன தின்னான்னு தெரியல, வெக்கம் இல்ல.
ஐயோ, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. ஆனால் இந்த கட்சியில் இவ்வளோ.
கேட்ட அம்மா ஆ நாலரை வருஷம் ஓபிஎஸ் இல்லைன்னா நீ எப்படி நாலரை வருஷம் உட்காந்துருப்ப? ஒத்த தலைமை ரெட்டை தலைமைன்னுட்டு இன்னைக்கு ஒத்த தலைமையா இருக்கணும்னு ஆட்சியாளர்னு அமுக்கணும்னு அலையிறியே, உன்னால முடியுமா? மக்கள் ஓட்டு போட்டாத்தே நீ முதலமைச்சர். உன் பின்னாடி இருக்க அல்ல கைக்கு நீ காசு கொடுத்தாப்புல அந்த அல்ல கை ஓட்டு போட்டு நீ முதலமைச்சர் ஆக முடியாது.
சரி, ஓ இப்போ இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிச்சாமி முயற்சி பண்ணுறாரு. ஒரு தடவை தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே எடப்பாடிக்கு.
விளக்க மத்திட்ட கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும் வாய்ப்பு? முக்குலத்தோர் இன்னும் போகவா, வெட்டியா போகவா? ஏன் வன்னியர்கள் பத்து பெர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கொடுத்து வெட்டியா போனாங்களே, அதே மாதிரி முக்குளம் வெட்டியா போகவா? முக்குளமும் மற்ற சாதி சனமும் வெட்டியா போகும் இவனுக்கு வாழ்க்கை கொடுத்தா.
சரி பார்ப்போம், அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். இது இந்த செய்தியை பா அந்த கண்டிப்பாக சின்னம்மா கவனத்துக்கு, செங்கோட்டையன் கவனத்துக்கு, ஓபிஎஸ் கவனத்துக்குலாம் இந்த செய்தி போவோம்.
இவங்க நாலு பேரும் ஒண்ணு சேரணும்.
இதெல்லாம் பார்த்தாவது எல்லாம் ஒன்று சேருவாங்களான்னு பார்ப்போம்.
முத்துராமலிங்க தேவர் ஆசி வேணும்னா அவங்க நாலு பேரும் ஒண்ணு சேரணும். வீர நனைஞ்ச மண்ணு, வேலுநாச்சியார் வீர வே வீரவாள் எடுத்தது மாதிரி வீர நனைஞ்ச மண்ணுல விவேகமும் வீ வீரமும் ஒண்ணு சேர்ந்த மண்ணு இது.
ஆ, அங்கே வந்துட்டோன்னு அமைதியாக இருக்காங்களே, அதான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இவங்க ஒண்ணு சேர்க்கணும். அதான் இவங்க இந்த மண்ணுல பிறந்ததுக்கு எதுக்கு தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த மண்ணுல பிறந்துட்டு இவங்க இந்த வீர நனைஞ்ச மண்ணுல பிறந்துட்டு எப்படி வேலுநாச்சியார் போய் படையெடுத்து பக்கத்து நாட்டுல எல்லாம் ஒண்ணு சேர்த்தாப்புலையோ அந்த மாதிரி ஒண்ணு சேர்க்கறதுக்கு துப்பு இல்லாம உட்காந்துருக்காங்க. இது இது ஆண்டவன் தான் பார்க்கணும். இதுக்கு மேல ஆசீர்வாதம் அவர், ஆமா அவர் ஆசீர்வாதம் பண்ணோம்னா இவங்க ஊர் ஊரா போகணும், மக்களை சேர்க்கணும்,
பார்ப்போம். தே சரி பார்ப்போம். தே தேவரையாவோட தேவரையாவோட ஆசையோடு இவங்க மறுபடியும் களத்தில் இறங்கி எடப்பாடியை வீழ்த்துவாங்களான்னு பார்ப்போம்.
களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். ஓட்டு நிச்சயம் உண்டு.
சரி பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கங்க.
நன்றி நன்றி நன்றி. ழகரம் டிவிக்கு நன்றி.